அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது தியான பயிற்சி 4. இதற்கு முன்பாக தங்களுடைய தோள்பட்டினுடைய அசைவு எவ்வாறு நடைபெறுகின்றன என்பதனை மனதினில் கேள்வியை எழுப்பிய வண்ணம் இந்த தோள்பட்டின் அசைவினை கவனித்தீர்கள். இவ்வசைவானது தங்களுடைய தோள்பட்டையின் அசைவானது வயிற்றுப்பகுதி சற்று வெளிப்புறம் செல்லப்படும் பொழுது தங்களுடைய தோள்பட்டையானது சற்று கீழ்ப்புறம் இறங்கப்படுவதையும், அவ்வாறு வயிற்றுப்பகுதியானது உட்புறம் செல்லப்படும் பொழுது தங்களுடைய தோள்பட்டையானது சற்று மேல்புறம் வரப்படுவதையும் தாங்கள் சேர்த்து கவனிக்கவும். எவ்வாறு எனில், வயிற்றுப்பகுதி வெளிப்புறம் தள்ளப்படும் பொழுது தாங்களுடைய சதைகளும் தோள்களும் கீழ்ப்புறமாக இழுக்கப்படுகின்றன. அவ்வாறு கீழ்ப்புறமாக இழுக்கப்படும் பொழுது தாங்களுடைய தோள்பட்டையானது சற்று கீழ்ப்புறம் செல்லப்படுகின்றன. அவ்வாறு வயிற்றுப்பகுதியானது மீண்டும் உட்புறம் செல்லப்படும் பொழுது, உடம்பின் உட்புறம் மெதுவாக செல்லப்படும் பொழுது தங்களுடைய சதைகளும் தோள்களும் சற்று மேல்புறமாக செல்லப்படுகின்றன. இவ்வசைவினையும் தாங்கள் சேர்த்து கவனிக்கவும். தோள்பட்டையின் அசைவானது தோள்களும் சதைகளும் கீழ்ப்புறம் இழுக்கப்படுவதனால் தோள்பட்டையானது கீழாக இறங்கப்படுகின்றன. மீண்டும் அந்த சதையும் தோள்களும் மேல்புறம் செல்லப்படும் பொழுது தோள்பட்டையானது சற்று மேல்புறம் செல்லப்படுகின்றன. இவற்றுகளை தாங்கள் மிக நுட்பமாக கவனித்து பார்க்கவும். மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.